குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு மக்கானாவில் paayasam எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இந்த paayasam ஈஸியா ரெடி பண்ணிடலாம். இந்த பாயாசத்தை நீங்க ஸ்நாக்ஸாவோ அல்லது பிரேக்ஃபாஸ்டா கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லலாம். இந்த maccana payasam ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருந்தது. மிஸ் பண்ணாம ஒரு நாள் வீட்டுல கண்டிப்பா குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே பிடிக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியா செஞ்சிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற இதே போல ஸ்நாக்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். இப்போ இந்த சிம்பிளான பாயாசத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். அதுல 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மொத்தம் 4 டீஸ்பூன் தேவைப்படும். உங்களுக்கு தேவையான நட்ஸை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பாதாம் கொஞ்சம், முந்திரி கொஞ்சம், கிஸ்மிஸ் பழம் கொஞ்சம், கொஞ்சமாக பிஸ்தா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக செவக்கிற அளவுக்கு மட்டும் வறுத்துக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே நெய்யில் ஒரு பீஸ் தேங்காவை இதே போல் துருவி வச்சுருக்கேன். லைட்டாக நிறம் மாறாத அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். இன்னொரு பேனில் அந்த 2 டீஸ்பூன் சொன்னேன் இல்லையா, அந்த நெய்யை சேர்த்துக்கலாம். 50 கிராம் மக்கானாவை இப்போ நம்ம நல்லா வறுக்க போகிறோம். இது சாதாரணமாக நம்ம உடைச்சோம்னா அது வந்து உடையாது. ஸோ உடப்படுற அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். இப்படி உடைச்சோன்னா நல்லா நொறுங்கி வரணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வதக்குனிங்கன்னா ஈஸியாக அது வந்து குக் ஆகிடும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக தேவையில்லை. இதே போல் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு 10 to 15 நான் வந்து டெக்கரேஷனுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மீதி இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அதே பேனில் பால் வந்து 2 கப் சேர்த்துருக்கேன். 250 மில்லி கப்பில் 2 கப் பால் வந்து சேர்த்துருக்கோம். இன்னும் 1 கப் சேர்க்கணும், அது கடைசியாக சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். அல்லது காய்ச்சினோடனே இதே போல் சேர்த்துக்கலாம். பச்சை பால் சேர்க்க வேண்டாம். இப்போ மிக்சியில் 4 தடவை இதே போல் திருப்பியிருக்கேன். 2 செகண்ட் திருப்பினாலும் சரி, இல்லை இதே போல் விட்டு விட்டு 4 தடவை திருப்பினாலும் சரி, கொரகொரப்பாக இருக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாம். இப்போ இந்த பாலில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். கலருக்காக சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ வீட்டில் இல்லைன்னா நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக கொதிக்குதுல்ல, லைட்டாக கொதிச்ச உடனே அந்த அரைச்சி வச்சுருந்த எல்லா மக்கானாவையும் இதில் சேர்த்துக்கலாம்.
அதோட நிறம் மாறாமல் வதக்கி வச்சிருந்த தேங்காயையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பால்லையே நல்லா வெந்து கெட்டியாயிடும். பாருங்க எந்த அளவுக்கு கெட்டியா இருக்குன்னு. இப்போ அந்த மீதி இருக்க அந்த ஒரு கப் பாலை இதோட சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அளந்து ஒரு கப் அளவுக்கு ஜீனி எடுத்துக்கோங்க, அல்லது நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, அது இன்னும் ஹெல்தி. ஜீனி கரையிற அளவுக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும். ஏற்கனவே ஒரு கொதி வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. ஸோ காய்ச்சி ஆற வச்ச பால்ன்றதுனால கொதிக்க தேவையில்லை. ஜீனி கரைஞ்ச உடனே வறுத்து வச்சிருக்க அந்த நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மக்கானாவையும் உடனே போட்டுருங்க. போட்டு ஒரு நிமிஷத்துலேயே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சூப்பரான maccana payasam தயாராகிடுச்சு. மொத்தமே அரை மணி நேரத்துக்குள்ள இந்த சூப்பரான paayasam ஈஸியாக தயார் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்மலாக வைக்கிற பாயாசத்தை விட இது ரொம்பவே டேஸ்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இது மாதிரி டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் விரும்பி சாப்பிடுவாங்கன்னா மறக்காம அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டனையும் அழுத்தி ஆல்னு டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல உடனே கிடைக்கும். நிறைய வெரைட்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் இருக்கு, தேவையானவங்க போய் பாருங்க. Thank you.